விஜய் அவர்களே உங்களுக்கு மனசாட்சி இருக்கிறதா? திமுக வைஷ்ணவி கேள்வி எழுப்பியுள்ளார். தவெக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் தனது திருச்சி சுற்றுப்பயணம் குறித்து விரிவாக குறிப்பிட்டிருந்தார். அதே சமயம் தற்போதைய திமுக அரசை கடுமையாக விமர்சித்தும் இருந்தார். திமுக அரசு மக்களின் உணர்வுகளை மதிக்கவில்லை என்றும் மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் விஜய் தெரிவித்தார். இதற்கு பதிலடி அளிக்கும் வகையில் திமுகவில் இணைந்த வைஷ்ணவி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் மக்களின் மனமறிந்த அரசியல், தோழமையுடன் கூடிய அரசியல் என நடிகர் என்ற பின்பத்தை வைத்து உருட்டி கொண்டிருக்கும் விஜய் அவர்களே, மனசாட்சி உள்ள மக்களாட்சியா? முதலில் உங்களுக்கு மனசாட்சி இருக்கிறதா? கட்சி தொண்டர்களை தொடவிடாமல் பவுன்சர்களை வைத்து தாக்குவதும் தடுப்பு கம்புகளில் கிரீஸ் தடவி மனசாட்சி இல்லாமல் நடந்து கொள்வதும் நீங்கள் ஒரு இயக்கத்தின் தலைவனாகவே இருக்க தகுதியற்றவர் என்று கூறியுள்ளார். மேலும் சொகுசு காரிலும் மீனா குமாரி கேரவனிலும் பயணிக்கும் உங்களுக்கு பாமர மக்களின் தேவைகள் தெரியுமா? அவர்களின் பொருளாதாரத்தை உயர்த்தும் நோக்கில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்படுத்திய திட்டங்கள் ஏராளம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அத்தகைய திட்டங்களால் பயனடைந்த மக்களுக்கு தெரியும் திராவிட மாடல் அரசு மக்களுக்கான அரசு என்று என்று தெரிவித்துள்ளார். இந்த பதிவுக்கு வைஷ்ணவிக்கு ஆதரவும் எதிர்ப்புகளும் கிளம்பியுள்ளன.